அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் கருப்பு உளுந்தங்களி தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு டம்ளர் மாவு எடுத்துக்கோங்க. மாவு எடுத்துகிட்டு அந்த மாவை என்ன பண்ணுறீங்கன்னா வாணலியில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு டம்ளர் மாவுனா 3 டம்ளர், 1க்கு 3 தண்ணி விட்டுக்கணும். இதுதான் கரெக்டாக இருக்கும் அளவு. அந்த தண்ணியை விட்டு நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாவை என்ன பண்ணணுன்னா நல்லா கட்டி இல்லாமல் கலக்கணும். கட்டி இருந்ததுன்னா சாப்பிடும்போது மாவு மாவாக இருக்கும். நல்லா கலக்கணும். கலந்துட்டு இது நல்லா வெந்துகிட்டே வரும். வெந்துகிட்டே வரும்போது என்ன பண்ணால் இதுக்கு வந்து ஸ்வீட் என்னென்னா ஒரு பங்கு மாவுனா 1.5 பங்கு நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க. இது கரெக்டாக இருக்கும். அப்படி உங்களுக்கு ஸ்வீட் கூடனா 2 பங்கு கூட போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கிளறிட்டே வாங்க. இது நல்லா இந்த வெல்லம் இதெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் வெந்த பிறகு நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கோங்க. விட்டுட்டு திருப்பி நல்லா கிளறிட்டே வாங்க. இதுக்கு வந்து மொத்தமாக எண்ணெய் விடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் எண்ணெய் விடணும். நல்லா கலந்துகிட்டே வாங்க. வந்துட்டு நல்லா வெந்து வரும். வரும்போது திருப்பி கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு நல்லா சுருள கிளறினிங்கன்னா இது வந்து என்ன பண்ணால் இந்த மாதிரி எடுத்து போடும்போது அல்வா மாதிரி இருக்கணும். இதுதான் வந்து வெந்ததுக்கான பக்குவம். இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.